பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த மாற்றங்களின் விளைவாக ஊழியர்கள் ஜனவரி மாதத்தில் வழக்கத்தை விட குறைவான சம்பளத்தை பெறும் நிலை ஏற்பட்டுள்ளது. சமூக பாதுகாப்பு, சுகாதார காப்பீட்டு விகிதங்கள் மாதந்தோறும் சராசரியாக ஆறு சதவீதம் அதிகரித்து வருகின்றன. இதனால் சராசரியாக மாதத்திற்கு ஆறு யூரோ நிகர ஊதிய குறைவு ஏற்படுகிறது. ஏனெனில் நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களின் மொத்த ஊதியத்திலிருந்து நேரடியாக சுகாதார காப்பீட்டு செலவை கழிக்கின்றன. நிரப்பு சுகாதார காப்பீடு செலுத்த வேண்டியது கட்டாயமாகும். ஆனால் தனியார் தொழில் வழங்குநர்கள் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத செலவை ஈடுகட்டுகின்றன. ஜனவரி மாத ஊதியத்தில் இந்த அதிகரிப்பு நடைமுறைக்கு வருமா என்பது நிறுவனத்தின் புதிய ஒப்பந்தம் எப்போது தொடங்குகிறது என்பதை பொறுத்ததாகும். ஜனவரி முதலாம் தேதி முதல் பொது போக்குவரத்து டிக்கெட்டின் விலையில் எழுபத்தைந்து சதவீத ஊழியர்களுக்கு திருப்பி செலுத்திய தொழில் வழங்குநர்கள் இப்போது இதை ஐம்பது சதவீதமாக கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் மாதாந்த சீசன் டிக்கெட்டின் விலை அறுபது யூரோ என்றால் உங்கள் நிறுவனம் இப்போது நாற்பத்தைந்து யூரோவுக்கு பதிலாக அதிகபட்சமாக முப்பது யூரோ மட்டுமே திருப்பி செலுத்தும் என்பதே புதிய விதிகளாகும். எனினும் கூடுதல் போக்குவரத்து கொடுப்பனவை செலுத்துவதன் மூலம் உங்கள் தொழில் வழங்குநர்கள் உங்களுக்கு மேலும் ஈடு செய்ய தேர்வு செய்யலாம். மேலும் பல ஊழியர்கள் புதிய வரிமுறையால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இது தனிப்பயன் விகிதம் அல்லது நிறுத்தி வைக்கும் வரி என்று அழைக்கப்படுகிறது.